ஒரு அமானுஷ்ய தீவில் பிரம்மாண்டமாக பேய் கல்யாணம் நடைபெறுகிறது. அந்த பேய் திருமண விழாவில் பத்திரகாளி குடும்பம் மாட்டிக்கொள்கிறார்கள். எல்லாரும் கொஞ்சம் பொறுத்துக்கங்க. அந்த மனுஷங்க டான்ஸ் ஆடி டயர்டாகி சோர்ந்து போய் நின்னுட்டாங்கன்னா
அப்புறம் அவங்கள அடிச்சு சாப்பிட்றலாம். ஏ ஆண்டவா, முடியலப்பா, முடியல. என் காலெல்லாம் நோவுதே. அதோ ஆயா நின்னுருச்சு, வாங்க ஆயாவை அடிச்சு சாப்பிடலாம். இல்ல இல்ல, நான் ஆடுறேன், நான் ஆடுறேன்.
மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு எதிர.
ஏ பாவியா, என் நேரத்துல என்ன பாட்டா போடுறான்?
நாரக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை.
அந்த காட்டு பூதம் அனபெல்லா ஆவிய கண்டுபிடிக்காம இன்னும் என்னத்தை தான் செய்றாளோ? கண்டுபிடிச்சிட்டேன், பாட்டுல கண்டுபிடிச்சிட்டேன், பாட்டுல கண்டுபிடிச்சிட்டேன். என்னது கண்டுபிடிச்சிட்டியலா? யாய் யாய், இந்த பாட்டுல தாண்டி, இந்த பாட்டுல தான். ஐயா கோபால் வர்மா தம்பி, கோபால் வர்மா தம்பி.
மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு எதிர.
கோபால் வர்மா தம்பி, கோபால் வர்மா தம்பி.
அப்படே.
மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு.
ஐயா மச்சான் பேரு மதுரை, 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 மதுரை. இங்க பாருங்க தம்பி, இங்க இங்க. ஐயா கோஸ்ட் கோபால் வர்மா தம்பி, அனபெல்லா ஆவி இருக்கிற பாட்டுல கண்டுபிடிச்சிட்டேன்.
சபாஷ்மா சபாஷ்.
ஏ ஆண்டவா, ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டாளுவலா? ஆயா டான்ஸ நிப்பாட்டிட்டா, வாங்க ஆயாவை அடிச்சு சாப்பிடுவோம்.
சாப்பாடு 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 சாப்பாடு.
நீதானா? வேற யாரோன்னு நினைச்சேன்.
ஏய் ஆயா, உனக்கு என்ன பார்த்தா பயமா இல்ல? உன்னை பார்த்து நான் எதுக்குடி பயப்படணும்? அதான் எங்களை காக்கிற காவல் தெய்வம் கோஸ்ட் கோபாலர்மா இருக்காவல. யாரு அந்த மொட்டை மண்டைய உங்களை காப்பாத்த போறானா? ஏய், அவரு சாதா மொட்டை இல்லடி, உன்ன மாதிரி பல பேய்களுக்கு மொட்டை அடிச்சு விட்டவரு.
ஐயா கோஸ்ட் கோபாலர்மா, இந்த பாட்டில் தானே?
நில்லுங்கம்மா, பாக்குறேன்.
என்ன தம்பி ஆச்சு? என்ன ஆச்சு?
இந்த பாட்டில் தாமா, இந்த பாட்டிலுக்குள்ளதான் அனபெல்லா இருக்குது. அந்த கல்யாண பேய் கடல்ல இருக்கிற மொத்த ஆவிகளையும் கூப்பிடுதுன்னு நினைக்கிறேன். என் கல்யாண விழால மடிஞ்ச பல்லாயிரக்கணக்கான பேய்களை வர வச்சிருக்கிறேன். முடிஞ்சா உன் கோஸ்ட் கோபால் வர்மாவை காப்பாத்திக்க சொல்லு. யாய் யாய், நிறுத்து நிறுத்து. என்ன விட்டா ஓவரா பேசிட்டு போறா? 1000 பேய் இல்ல, லட்சம் கணக்குல பேய் வந்தாலும் இந்த ஒரு கோஸ்ட் கோபால் வர்மா போதும்.
ஐயா கோபால் வர்மா தம்பி, பேசிட்டே இருக்காது ஐயா. சட்டு புட்டுன்னு கூமா பாப்பி பாப்பி பான்னு மந்திரத்தை போட்டு பேய விரட்டுங்க.
மந்திரமா? இந்த பேய்களை விரட்டுறதுக்கு நான் தந்திரத்தை தான் யூஸ் பண்ண போறேன். எல்லாரும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
தள்ளி நிக்கணுமா? எதுக்கு?
இந்த பாட்டுல கீழே போட்டு உடைக்க போறேன். பீங்காங்கீது கண்ணுல குத்திர போகுது. தள்ளுங்க தள்ளுங்க.
என்னது, அனபெல்லா பாட்டுல உடைக்க போறியா? ஐயா கோபாலர்மா தம்பி, இந்த பாட்டுல கீழே போட்டு உடைச்சி என்ன உள்ள இருக்கிற அந்த அனபெல்லா ஆவி வெளியே வந்துருமுல.
ஆமாமா ஆமா. ஆனா அந்த அனபெல்லா ஆவிதான் இங்க இருக்கிற மொத்த பேய்களையும் விரட்டி அடிக்க போகுது.
ஏண்டா மொட்டை மண்டை, கரப்பாம்பூச்சிக்கு பயந்து சிங்கத்தோட கூண்டுல போய் ஒளிஞ்சுக்கிட்டானா? அந்த கதையால இருக்கு.
பாட்டியம்மா, இந்த கோஸ்ட் கோபால் வர்மா மந்திரத்தை விட தந்திரத்தை தான் நம்புறவன். தள்ளுங்க தள்ளுங்க.
வேண்டாம் வேண்டாம், அனபெல்லா ஆவிய திறந்து விட்டுறாத.
பாட்டியம்மா, நான் எதுவா இருந்தாலும் பிளானோட தான் இறங்குவேன். இந்த அனபெல்லா ஆவி மட்டும் வெளியே வந்துச்சுன்னா இந்த தீவுல இருக்கிற மொத்த பேய்களும் நடு நடுங்கிரும். இந்த பேய் மட்டும் இல்ல, எலும்பு கூட அரசன், கரும்பு கூட அரசன்னு எல்லா அரசனுங்களும் நடு நடுங்கிருவானுங்க.
வேண்டாம்.
இந்த கோஸ்ட் கோபால் வர்மா முடிவு பண்ணனா முடிவு பண்ணதுதான். எல்லா பேய்களும் நம்மள சுத்தி வளைச்சிருச்சுங்க. இனி நமக்கு வேற வழி இல்ல. I command the holy threat yellow to unbring. Throw it away to the heavens. Now I command the horizontal threat to come. To unbring command the level.
ஏ அம்மா, என்ன கரும்புகை நம்மள சூழ்ந்துட்டு. எல்லாரும் தீவை விட்டு வெளியே வந்துருங்க. இங்க ஏதோ ஒரு தீய சக்தி இருக்குது. நம்மளால இங்க இருக்க முடியாது. வாங்க வெளியே போயிடலாம், ஓடிடலாம்.
பாத்தீங்களாமா எப்படி அந்த பேய்களை விரட்டினா பாத்தீங்களா? இந்த கோஸ்ட் கோபால் வர்மாவா கொக்கா எப்படி தந்திரமா ஆயிரக்கணக்கான பேய்களை விரட்டின பாத்தீங்களா? அட என்னம்மா, அதான் எல்லா பேய்களையும் விரட்டிட்டேனே, அப்புறம் ஏன் பயந்த மாதிரி போஸ் கொடுத்துட்டு இருக்கியே?
ஐயா, கோபால் வருமா, உன் பெரத்தை பாருடே, உன் பின்னாடி திரும்பி பாரு.
பின்னாடியா? பின்னாடி என்ன? பின்னாடி ஒண்ணும் இல்லையே.
இல்ல தம்பி, உங்க பின்னாடி அனபெல்லா இருந்துச்சு தம்பி.
அனபெல்லாவா? புரிஞ்சு போச்சு. இந்த கோஸ்ட் கோபால் வர்மா பயப்படுறான்னு டெஸ்ட் பண்றதுக்காக என்கிட்ட பிராங்க் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கீங்களா?
இல்ல கோபாலருமா தம்பி, நாங்க நெசமா தான் சொன்னோம். உங்க பெரத்தை அந்த அனபெல்லா நின்னுட்டு இருந்துச்சு. ஆமா அங்கிள், ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். அந்த அனபெல்லா பார்க்கவே கொடூரமா இருந்துச்சு.
இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், அது அனபெல்லா இல்ல, எந்த பெல்லா இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன்.
கோபாலருமா தம்பி, உங்க பெரத்தை கை இருக்குது பாருங்க.
கையா?
ஏ ஆண்டவா, அந்த கோபால் வர்மாவை தூக்கிட்டு போயிடுச்சு. யம்மா யம்மா, அங்க என்னமோ சத்தம். ஏய், அந்த அனபெல்லா ஆவிய பார்த்ததும் மத்த பேய்கள்லாம் பயந்து கடலுக்கு அடியில போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னது இது? நிலநடுக்கம் வந்து விட்டதா? யாரங்கே? உடனே வாருங்கள், உடனே வாருங்கள்.
அரசே, அரசே, உங்களுக்கு ஒன்றும் ஆகவில்லை.
மூச்சி, ஏதோ நிலநடுக்கம் வந்த மாதிரி இருந்தது.
அரசே, அந்த சிலையை பாருங்கள்.
சீன அரசே சிங் ஹங் ஹூ. எழுவாய பூக்களையே, பல்லு விளக்கி பார்க்கலையே. தனனே தனா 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 நனானே. யபா யபா, நிலநடுக்கம் வந்துருச்சுப்பா. அச்சச்சோ!
என்னாச்சு, என்னாச்சு?
யபா, வெள்ளச்சாமி, கண்ணாடி ஆடுது, கூலிங் கிளாஸ் ஆடுது, கட்டில ஆடுது, ஏன் சொத்த பல்லு கூட ஆடுதுப்பா. யபா, இங்க என்னதான்பா நடக்குது?
இதையெல்லாம் வச்சு பார்த்தா அவங்க அந்த அமெரிக்கா மகாராணி ஆவியை கண்டுபிடிச்சு திறந்து விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கே இந்த நிலைமைனா அப்படின்னா அந்த எலும்பு கூட அரசனோட நிலைமை.
I summon my soul to the devil of the kingdom.
அச்சச்சோ!
பாஸ், திடீர்னு எப்படி பாஸ் இப்படி காத்தடிக்குது?
பாஸ், ஒருவேளை அணையில இருந்து தண்ணிய திறந்து விடுற மாதிரி காத்த திறந்து விட்டுட்டாவளா?
இம்புட்டு வேகமா காத்து அடிக்கிறத பார்த்தா நம்ம எலும்பு கூட அரசருக்கு எதிரா ஒரு தீய சக்தி வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன்.
பாஸ், இம்புட்டு வேகமா காத்தடிச்சாலும் அந்த நல்ல எலும்பு மண்டைய கொஞ்சம் கூட அசையாம சம்மணம் சம்மணம்னு சம்மணக்கால் போட்டு தியானம் பண்றா pass.
I summon my soul to the devil of the kingdom.
அச்சச்சோ, எலும்பு கூட அரசரோட தியான சக்தி குறையுதே. இதுக்கெல்லாம் யாரு காரணம்?